இருக்கக்கூடிய யோகிகள், ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாம் சதா இருபத்தி மூ நாலு மணி நேரத்துல இருபத்தி மூணு மணி நேரம், இருபது மணி நேரம் சாதனைகள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு தச வாயுக்களை எப்படி பிரயோகப்படுத்தணுங்கிற அந்த ரகசியம் தெரிஞ்சிடும். ஒண்ணுமில்லை, நம்ம ஒரு மீட்டிங்ல நம்ம வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேல உட்கார்ந்தாலே நம்மளோட இயற்கை உபாதைகளை கூட நம்மளால தடை பண்ண முடியல. கண்டிப்பா யூரின் வந்தா போய் தான் ஆகணும், டூ டாய்லெட் வந்தா போய் தான் ஆகணும், இருமல் வந்து எச்ச துப்புனா போய் தான் ஆகணும். இந்த சாதாரண விஷயத்தையே நம்மளால கட்டுப்படுத்த முடியாத நம்மனால, ஆனா நம்ம நினைக்கிறது எல்லாமே கூடு விட்டு கூடு பாயணும், அந்த உடம்புக்குள்ள போகணும், இந்த உடம்புக்குள்ள போகணும், அப்படி அதிசயம் பண்ணணும், இப்படி அதிசயம் பண்ணணுங்கிறத நம்ம நினைச்சுக்கிறோமே தவிர, சாதாரண இயற்கை உபாதைகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த தசவாயுக்களை ஒவ்வொரு வாயுக்களா நம்ம கட்டுப்படுத்திட்டு வரும்போது தான் தனஞ்சயங்கிற அந்த ராட்சச வாயுவை நம்ம பிடிச்சி முதல்ல நம்ம உடம்புல இருந்து நம்ம வெளியே வந்து நம்ம உடம்பை தரிசிக்கக்கூடிய விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு உடம்புக்கு போக முடியுங்கிற ரெண்டாவது விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். கண்டிப்பா நீங்க கேட்கலாம், இதெல்லாம் உண்மையா பொய்யா, இதுக்கான இப்ப நீங்க அறிவியல், யோக அறிவியல் சார்ந்த விஷயங்களை சொன்னீங்க.